சற்று முன் கைதானாரா எடப்பாடி பழனிசாமி? வெளியான அதிர்ச்சி காரணம், திடீர் பரபரப்பு. அதாவது தமிழகத்தில் கடந்த 2011 முதல் 2016 காலகட்டங்களில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்று வந்தது. இந்த காலகட்டத்தில் வீடு மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சராக இருந்தவர் வைத்தியலிங்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு டெல்டா மாவட்டங்களில் கோலேச்சிய வைத்தியலிங்கத்தின் மீதும் அவரது மூத்த மகன் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. அதாவது 2011 முதல் 2016 காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த வைத்தியலிங்கம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய மூத்த மகன் பிரபுவின் பெயரில் கணக்கிலடங்காத சொத்துக்களை சேர்த்துள்ளதாகவும், அதற்கு முன்பு வரை வைத்தியலிங்கத்தின் மனைவி மற்றும் அவரது மூத்த மகன் பெயரில் ரூபாய் 1,44,91,000 சொத்து மட்டுமே கணக்கில் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் அவர் அதிகாரத்தில் இருந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரூபாய் 32,47,10,000 அளவில் சொத்துக்களை சேர்த்துள்ளார். இதன் மூலம் 1057.8% வருமானம் உயர்ந்துள்ளது. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் பிரபுவின் பெயரில் முத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் மூலம் ரூபாய் 23,60,00,000 மதிப்பில் திருவெறும்பூர் மற்றும் பூந்தமல்லியில் வீடுமனை வாங்கியதாக கணக்கில் காட்டப்பட்டுள்ளது. எனவே முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மறைமுகமாக தன்னுடைய மகன் பெயரில் சொத்து மற்றும் நிலங்கள் வாங்கப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தஞ்சாவூர் லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதல் தகவல் அறிக்கை கும்பகோணம் குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக போலீசார் வைத்தியலிங்கத்திடம் விசாரணை நடத்தியதாகவும் அவர் எடப்பாடிக்கும் இதற்கும் கிட்டத்தட்ட அதிக சம்பந்தம் உள்ளது என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தற்போது போலீசார் எடப்பாடியிடம் விசாரணை நடத்துவதற்காக இன்று எடப்பாடி நிலத்திற்கு சென்றதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த அதிமுக வட்டாரத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த விசாரணையில் எடப்பாடி இருப்பது உறுதி செய்யப்பட்டால் கண்டிப்பாக அவரும் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.